நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்ற பாவலர் பெருஞ்சித்தனார் வரிகளை தொட்டு அவையினருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிலர்களை வந்து பெயர்களை குறிப்பிடாமையே அவங்களுடைய அடைமொழி பெயரை வந்து நம்மளால அறிஞ்சு அறி அறிந்து கொள்ள முடியும். இப்ப கலைஞர், கவியரசு, கவி பேரரசு, இந்த மாதிரி அவங்களுடைய அடைமொழி மட்டும் சொன்னாமே அவங்களுடைய பெயர்களை வந்து நம்மளால இது பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு அடைமொழி பெயரை சொன்னாவே தெரிஞ்சு ஒரு அறிமுகமாகக்கூடிய ஒரு ஆளுமையை தான் இன்னைக்கு வந்து நான் பேசுறதுக்கு எடுத்திருக்கிறேன். கவிக்கோ. கவிக்கோ அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு வந்து அப்துல் ரஹ்மான் ஐயா தான் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தெரியும். அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையோட எழுதிய ஒரு புத்தகமான ஒரு பித்தன் அப்படிங்கிற நூலை தான் வந்து இன்னைக்கு விமர்சனத்துக்கு எழுதியிருக்கிறேன். கவிக்கோன்னாவே நம்மளுக்கு எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விடயம் தான். ஒரு புதுக்கவியின் சிறந்த ஆளுமை, தமிழ் பேராசிரியர், வானம்பாடி இயக்க கவிஞர்களோடு இணைந்து இயங்கியவர், தமிழில் கவிதை குறியீடுகள் குறித்து ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றவர். பால்வீதி அப்படிங்கிற அவரோட கவிதை தொகுதி மூலம் தன்னை ஒரு சோதனை படைப்பாளியாக அறி அடையாளம் காட்டி காட்டியவர். கூடல் நகரமான மதுரை மாநகரைச் சேர்ந்தவர். பாவலர் அறிவுமதி உள்ளிட்ட கவிஞர்களுக்கு ஆசானாக விளங்கியவர். இந்த நூலை படித்த கலைஞர் அவர்கள் பித்தன் நூலை படித்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் பித்தனாகவே மாறிப்போனேன் என்று கூறியிருக்கிறார் என்பதிலிருந்தே இந்நூலின் சிறப்பினை நாம் அறிந்து கொள்ள முடியும். சரி, நூல் விமர்சனத்துக்கு வருவோம். இப்ப பித்தன்னு நம்ம யார சொல்றோம்? உண்மையிலேயே பித்தன் எப்படிப்பட்டவர்? இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அத்தனை பேருமே ஏதாவது ஒரு வகையில பித்தர்களா தான் இருக்கிறாங்க. பித்துன்னா என்ன? ஒரு பற்று. எதன் மேல நம்ம அதிகமான ஒரு அளவு அளவு கடந்த பற்று வச்சிருக்கிறோமோ அதைத்தான் பித்துன்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்கு வந்து படிப்புல புத்த பித்தா இருப்பாங்க, ஒரு சிலருக்கு குடும்பத்து மேல, ஒரு சிலருக்கு பாடல் மேல, கவிதை மேல, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிடித்தமான ஒரு விஷயத்துல இருக்கிறனாலதான் பித்தாரு பித்துன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே பித்தன் பித்தனுக்கு வந்து எது மேலேயுமே பற்று கிடையாது. ஆனா அவனை ஏன் பித்தன்னு சொல்றீங்க அப்படின்னு கவிஞர் கேட்கிறாரு. உண்மையிலேயே அவன் ஒருத்தன் தான் பித்தன் இல்லை அப்படிங்கிறது கவிஞரோட இது நடை. பித்தனை பார்த்து கவிக்கோ சொல்றாரு. ஒரு அது இந்த இந்த கவிதை தொகுப்பு முழுவதுமே பார்த்தோம்னா கவிஞர் வந்து அந்த பித்தன்கிட்ட வந்து கேள்வி கேட்கற மாதிரியும் அதுக்கு பித்தன் பதில் சொல்ற மாதிரியும் தான் இருக்கும். இந்த நடை முழுவதுமே அப்படித்தான் இருக்கும். சட்டையை, அதாவது பித்தனை பார்த்து கவிக்கோ கேட்கிறாரு, நீ எப்படி பித்தனானாய்? ஒரு முறை தற்செயலாய் உண்மையை பின்பக்கமாய் பார்த்து விட்டேன். அதாவது உண்மையை பின்னாடி பக்கம் பார்த்துட்டான், அப்ப அது உண்மை கிடையாது. உண்மையோட பின்பக்கத்தை பார்த்தோம்னா அதுல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கறத அவர் அவ்வளவு ஒரு அழகா சொல்றாரு. உண்மையின் பின்பக்கத்தை தற்செயலாய் பார்த்து விட்டேன் அப்படிங்கிறாரு. சட்டையை கிழிச்சிட்டு இருக்கிறான் பித்தன். கவிஞர் கேட்கிறாரு, சட்டையை ஏன் கிழிக்கிறாய்? அதற்கு பித்தன் சொல்கிறான், கடிதத்தை படிக்க வேண்டும் என்றால் உரையை கிழித்துத்தானே ஆக வேண்டும்.
எவ்வளவு ஒரு அருமையான தத்துவம் பாருங்க. மனிதர்கள் வந்து அதே மாதிரி மனிதர்கள் ஆபாசமானவர்கள், அதனால்தான் ஆடை அணிந்து அந்த ஆபாசத்தை மறைக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க பித்தன். பூக்களும் பறவைகளும் ஆடை அணிவதில்லையே, ஏன்னா அதுகளுக்கு வந்து அந்த ஆபாசம் இல்லை. மனிதர்களுக்கு தான் அந்த ஒரு இது இருக்கிறதுனாலதான் இவங்க ஆடை அணிஞ்சுக்கிறாங்க, மனிதர்கள் ஆபாசமானவர்கள் அப்படின்னு பித்தர் சொல்றாரு. பாம்புக்கு கூட தெரிகிறது தோலும் ஒரு ஆடைதான் என்று. ஏன்னா அது கழட்டி போட்டு போயிடும் சட்டைய. பாம்புக்கு கூட தெரிகிறது தோலும் ஒரு ஆடைதான் என்று, ஆனால் அது மனிதர்களுக்கு புரியவில்லை அப்படிங்கிறாரு. தேங்கிய நீர்தான் பாசியை உடுத்திக் கொள்கிறது, அணைந்த நெருப்புத்தான் சாம்பலை அணைந்து கொள்கிறது அணிந்து கொள்கிறது. இந்த கவிதை தொகுப்பு முழுவதுமே பார்த்தோம்னா எல்லாமே எதிர்மறை செய்திகளா இருக்கும். எதிர்மறை செய்திகளை சொல்வது பாரி சொல்லி அதிலிருந்து நேர்மறை கருத்துக்களை சொல்றாரு. இப்ப அந்த காலத்துல நம்ம புகைப்படங்கள்லாம் முதல்ல எடுத்தோம்னா முதல்ல வந்து நெகட்டிவ் எடுப்பாங்க, அதுக்கப்புறமா தான் அந்த நெகட்டிவ் வந்து பாசிட்டிவா மாத்துவாங்க, அது போட்டோவா மாறும். அந்த அந்த மாதிரி இவர் வந்து கருத்துக்களை வந்து நெகட்டிவா சொல்ற மாதிரி இருக்கு. அந்த நெகட்டிவ்ல இருந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் கருத்துக்களை வந்து கொடுத்துட்டு போறாரு. இது வந்து ஒரு எதிர்மறையான நேர்மறை எதிர்மறை கருத்துக்களை கூறி நேர்மறைக்கான வழிகாட்டுதல், ஒரு சிறப்பான ஒரு நடை இது கொடுத்திருக்கிறது. அனாதை அப்படிங்கிற தலைப்புல பார்த்தோம்னா, கடைத்தெருவில் ஒரு அது அனாதையாக அழுது கொண்டிருந்தது, அதை யாருமே கண்டுகொள்ளவில்லை. யார் அந்த அனாதை கவிஞர் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பித்தன் சொல்றான், அதன் பேர் உண்மை. அந்த அனாதை தான் கடைத்தெருவில் நின்றது, யாருமே அதை கண்டுக்கல, அது பேர் வந்து உண்மை அப்படிங்கிறாரு. ஏன் என்றேன், நெற்றியில் திருநீரோ நாமமோ இல்லை, மார்பில் சிலுவை இல்லை, தலையில் தொப்பி இல்லை, அதனால் அதை யாருமே அடையாளம் கொண்டு கொள்ளவில்லை. அப்ப உண்மையை உண்மைன்னு தெரிஞ்சா கூட அதுக்குண்டான ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஆளை பார்த்து தான் அவங்க வந்து இது வந்து அவங்களுக்கு உண்மையானவங்களா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து இது பண்றாங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத வந்து தான் அதை வந்து மறைமுகமா அதுல சொல்றாரு. பக்கவாதம் அப்படிங்கிறத வந்து தலைப்புல சொல்லியிருக்கிறாரு. ஒன்றை நல்லது என்கிறீர்கள், ஒன்றை கெட்டது என்கிறீர்கள், இது குருட்டு தீர்ப்பல்லவா என்று பித்தன் கேட்கிறான். உங்கள் தீர்ப்பு உண்மையில் தீர்ப்பல்ல, ஒரு பக்கவாதம். அதாவது ஒரு பக்கவாதம், ஒரு பக்கவாதம் அப்படிங்கிறத பிரிச்சு சொல்றாரு. ஒரு ஒரு பக்கவாதம், அதாவது ஒன் சைடு ஆர்குமெண்ட் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி. போர்வையை குளிர்காலத்தில் நல்லது என்கிறீர்கள், கோடை காலத்தில் கெட்டது என்கிறீர்கள். போர்வையில் இல்லை நல்லதும் கெட்டதும். விசிறியை கோடை காலத்தில் விரும்புகிறீர்கள், குளிர்காலத்தில் வெறுக்கிறீர்கள். விசிறியிடமில்லை வெறுப்பும் விருப்பும். மழை பெய்தால் முடி குடியானவன் போற்றுகிறான், குயவன் தூற்றுகிறான். மழையிடம் இல்லை பாரபட்சம். இது நல்லது இது கெட்டது என்று நீங்கள் கீறும் கோடு ஓடும் நீரில் கிழிக்கும் கோடல்லவா?
எவ்வளவு ஒரு அருமையான ஒரு இது பாருங்க. நல்லது கெட்டதுன்னு நம்ம மனிதர்கள் வந்து பிரிச்சு வச்சிருக்கிறதுக்கான வித்தியாசம் ஒரு மயிரலை அளவு கூட இல்லை. நீர்ல கிழிக்கிற கோடு மாதிரி. நீர்ல கோடு கிழிச்சா அந்த கோடு எவ்வளவு நேரம் நிற்கும்? அடுத்த நம்ம கிழிக்க கிழிக்கவே அந்த நீர் வந்து மறுபடியும் சேர்ந்துரும். இவ்வளவுதான் நீங்க வச்சிருக்கிறீங்க, இந்த நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உண்டான வித்தியாசத்தை இவ்வளவுதான் நீங்க பாகுபடுத்தி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறாரு. காயங்களை ரசித்துக் கொண்டே காயங்களை ரசித்துக் கொண்டிருக்கிறேன். இருட்டின் உடலில் இந்த நட்சத்திர காயங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன. நட்சத்திரங்களை எவ்வளவு தடவை நம்ம வானத்துல பார்த்துருப்போம்னா அந்த இருட்டின் உடலில் நட்சத்திரங்கள் வந்து காயங்களா இருக்கிறாமா, அதை வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறான் பித்தன். காயம்படும் ஓலைதான் சுவடியாகிறது. ஏன் காயத்தை ரசிக்கிறேங்கிறதுக்கு காரணம் சொல்றான். காயம்படும் ஓலைதான் சுவடியாகிறது, காயம்படும் கல்தான் சிலையாகிறது, காயம்படும் மூங்கில் தான் கானம் பாடுகிறது. காயத்தை எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பாரத்தை இறக்கி வைப்பது மகிழ்ச்சியை நடந்து என்கிறீர்களே, ஆனால் மரணத்தில் அழுகிறீர்களே ஏன்? பித்தன் கேட்கிற இந்த கேள்வி. இப்படி பித்தன் வாயில வந்து கவிக்கோ கேட்கிற கேள்விகள் ஒவ்வொன்றும் நம்ம பதிலே சொல்ல முடியாதுங்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தையும் வாயெடுத்து போய் நிற்க வேண்டிய கேள்விகளா தான் இருக்கும். சுவருங்கிற தலைப்புல பார்த்தோம்னா பித்தன் வந்து சுவரில் கிறுக்கி கொண்டிருந்தான். நான் சுவரில் எழுதாதே என்ற வாசகத்தை சுட்டி காட்டினேன். கவிஞர் சொல்றார், நான் சுவரில் எழுதாதே என்ற வாசகத்தை சுட்டி காட்டினேன். சுவரில் தானே எழுத முடியும் என்றான் பித்தன். கரெக்ட் தானே, சுவரில் என்ன எழுத முடியாதல்ல, சுவரில் தானே எழுத முடியும் என்றான் பித்தன். அவன் மேலும் சொன்னான், வாசலும் சாளரங்களும் சுவர் எழுத்துக்கள் தாமே. என் கிறுக்கல்களும் உங்களுக்கு வாசலும் சாளரமும் ஆகும் இருக்கும். எழுத்துக்கள் என்பது என்ன? அங்கீகரிக்கப்பட்ட கிறுக்கல் தாமே. எழுத்துக்கள்ங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட கிறுக்கல்களை தானே நம்ம எழுத்துக்கள்னு சொல்றோம். இறைவன் பூமியை சுவராக படைத்ததே நம்மை கிறுக்கத்தானே. சூரியன் தினமும் வெள்ளையடித்தாலும் இரவு நட்சத்திரங்களை கிறுக்கி கொண்டுதான் இருக்கும். எவ்வளவு ஒரு அழகான ஒரு உவமை. எவ்வளவுதான் அதாவது விட பகல்ல ஆச்சுன்னா அந்த எவ்வளவு வெள்ளையடிக்கிறதாகவும், சூரியன் தினமும் வெள்ளையடித்தாலும் இரவு நட்சத்திரங்களை கிறுக்கி கொண்டுதான் இருக்கும். சூரியனின் சுண்ணாம்பை விட நட்சத்திர கிறுக்கல்கள் அழகானவை அல்லவா? சூரியனின் சுண்ணாம்பை விட நட்சத்திர கிறுக்கல்கள் அழகான அழகானவை அல்லவா? எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். வினா என்ற தலைப்புல சொல்றாரு ஒரு கவிதையில, நான் விடைகளை தேடுபவன் அல்ல, வினாக்களின் காதலன். நான் விடைகளை தேடுபவன் அல்ல, வினாக்களின் காதலன் என்கிறார். பரிணாம பாதையில் வினாக்களே நம் கால்கள், விடைகள் நாம் சிறிது நேரம் இளைப்பாறும் சத்திரங்களே. வினாக்களே நம்மை எழுப்புகின்றன, விடைகளோ உறக்கமாய் இருக்கின்றன. வினாக்கள் நம்மை திறக்கின்றன, விடைகளோ நம்மை மூடுகின்றன. வினாவின் வெயிலுக்கு உங்கள் விடைகள் வெறும் குடைகளே என்பதை அறிவீர்களா? வினாவின் வெயிலுக்கு உங்கள் விடைகள் வெறும் குடைகளே என்பதை அறிவீர்களா?
விடைகளால் வினாக்கள் சாவதில்லை, அவை விடைகளை தின்று வளர்கின்றன. விடைகளால் வினாக்கள் சாவதில்லை, அவை விடைகளை தின்று வளர்கின்றன. ஒரு எவ்வளவு ஒரு வினாவை வந்து எவ்வளவு ஒரு முதன்மைப்படுத்தி எவ்வளவு ஒரு அழகா சொல்லியிருக்கிறாரு பாருங்க. இருள் என்னும் தலைப்புல ஒரு கவிதை சொல்றாரு. ஒளியை விட இருள் சிறந்தது என்கிறார். கவிஞர் கேட்கிறார், ஒளியை விட இருள் எப்படி சிறந்ததா இருக்கும்? இருள் நம்ம ஒளி தான் பெருமையா சொல்லுவோம். இருள் வந்து இருட்டா இருக்குது, நம்ம ஒளியத்தான் எல்லாமே முயற்சி பண்ணுவோம், ஒளிதான் சிறந்ததுன்னு சொல்லுவோம். நீங்க என்ன இருள் வந்து சிறந்ததுன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஒளியில் நீங்கள் பிறரைத்தான் பார்க்கிறீர்கள், இருளில் தான் நீங்கள் உங்களை பார்க்கிறீர்கள். ஒளியை முத்தமிடும் விட்டிலின் சிறகுகள் எரிந்து போகின்றன. ஒளியை முத்தமிடும் விட்டிலின் சிறகுகள் எரிந்து போகின்றன. கூட்டின் இருளில் தவம் இருக்கும் பட்டாம்பூச்சிகள் சிறகுகளை பெறுகிறது. கூட்டின் இருளில் தவம் இருக்கும் பட்டாம்பூச்சி சிறகுகளை பெறுகிறது. அப்ப ஒளி பெருசா இருள் பெருசா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கொடுக்குறாரு. ஒளியை தேடி போற விட்டில் பூச்சி செத்து போயிருது, ஆனா இருட்டுக்குள்ள இருக்க அந்த பட்டு பட்டுப்பூச்சி வந்து இரவோட வெளியில வருது. தீபங்கள் எல்லாம் அணையும் போதுதான் ஞானம் பிறக்கிறது. கடைசியா ஒரு தீக்குச்சி அப்படிங்கறத ஒரு தலைப்புல சொல்றாரு. தீக்குச்சி விளக்கை ஏற்றியது. தீக்குச்சி விளக்கை ஏற்றியது, எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். பித்தன் கீழே எறியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். தீக்குச்சி விளக்கை ஏற்றியது, எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள். பித்தன் கீழே எறியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினான். கவிஞர் கேட்கிறாரு, ஏன் தீக்குச்சியை வணங்குகிறாய்? ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்ததல்லவா? எவ்வளவு ஒரு அழகான தத்துவம். ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது உயர்ந்தத உயர்ந்த உயர்ந்ததல்லவா என்றான். தீக்குச்சி ஒரே வார்த்தையில் பேசிவிடுகிறது. தீக்குச்சி ஒரே வார்த்தையில் பேசிவிடுகிறது. விளக்கோ வளவளக்கிறது. தீக்குச்சி ஒளிக்காக தன்னையே தியாகம் செய்து கொள்கிறது. விளக்கோ ஒளியினால் உயிர் பெறுகிறது. அப்ப தீக்குச்சி பெருசா தீ விளக்கு விளக்கு ஒரு பெரும் பெருமை மிகுந்ததா? இது தன்னையே அழிச்சு அந்த விளக்குக்கு உயிர் கொடுக்குது. விளக்கு வந்து அது கொடுக்குற உயிர்ல வந்து அதை கொடுக்குற ஒரு பிச்சை உயிர் வாங்கி தான் இந்த விளக்கை எரிய முடியுது. அப்ப விளக்கை விட நம்ம தீக்குச்சி தான் நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சொல்லி மாளாத தலைப்புகள், இன்னும் நிறைய தலைப்புகள், எக்கச்சக்கமான கவிதைகள். நேரம் கருதி கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். சொல்லி இந்த நூலை படித்தவுடன் பார்த்தோம்னா பித்தர்கள் மேல வந்து ஒரு மரியாதை கண்டிப்பா எனக்கு வந்தது. பித்தன் அப்படின்னு நம்ம சொல்ல கிறுக்கு பையன் பைத்தியக்காரன் எவ்வளவோ நம்ம ஏளனம் பண்றோம். ஆனா அவன் தான் உண்மையான ஒரு ஞானி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. வாழ்வின் புரிதலும் வந்து இதுல கண்டிப்பா அவங்க இந்த க நூலை படிக்கும் போது கண்டிப்பா ஏற்படும். நம் வாழ்க்கையில் அடைந்து விட்டதை கொண்டாடாமல் அடைவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு நன்றி சொல்வோம். இந்த ஒரு அரங்கம் பல்லாயிரம் விளக்குகளை ஏற்றக்கூடிய ஒரு தீக்குச்சி என்று சொல்லி அந்த தீக்குச்சியை பித்தனாய் நானும் இங்கு வணங்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.